Jai furniture, Ramasamy கோவில் பின்புறம், kumbakonam.
காசு யாரும் தான் போடல, கரெக்டாக ஒருத்தரும் பேசுகிறேன்.
ஆ, அது கோடிக்கணக்கான ரூபா.
சியாக்கோ அமைப்பு வழங்கிய விருது kumbakonam யானை மங்களத்தை பராமரித்ததற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான kumbakonam ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் பக்தர்களுக்கு ஆசி வழங்கும் யானை மங்களம். இந்த யானையை பராமரிக்கும் பாகன் அசோக். அசோக் இந்த யானையுடன் நெருங்கி பழகி இந்த யானையை அன்புடன் வளர்த்து வருகிறார். பக்தர்கள் அனைவருக்கும் தனது ஆசியை வழங்கும் இந்த யானையை காண பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வருகை தருகிறார்கள். குறிப்பாக அண்டை மாவட்டங்களில் உள்ளவர்கள் வாரந்தோறும் வந்து இந்த யானையிடம் ஆசி பெற்று செல்வது வழக்கமாக உள்ளது. இதை கோவிலுக்கு மாலை வேளையில் வரும் பக்தர்கள் நன்கு அறிவார்கள். யானையை மகிழ்ச்சியோடு ஆசையோடு வளர்த்து வரும் பாகன் அசோக் தற்போது கௌரவிக்கப்பட்டுள்ளது அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தினம் நடந்த விழாவில் யானை மங்களத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. கஜ பூஜை நடந்த பின் யானை மங்களம் முன் பாகன் அசோக் நிறுத்தப்பட்டு அவருக்கு பொன்னாடை போர்த்தி விருதும் வழங்கப்பட்டது. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் கோயில் செயல் அலுவலர் மற்றும் கோயில் அலங்காவலர் அறங்காவலர் குழுவினர் அனைவரும் பங்கெடுத்து அவர்களை வாழ்த்தினர். யானைக்கு மலர்கள் தூவி யானையிடம் ஆசி பெற்றனர்.
அவர் பத்து வருஷமாக அங்கே இருந்தவர் வராரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் இங்கே வந்துட்டா இன்சார்ஜ் எடுத்துட்டாரு.
ம்.